வீடியோ எடுத்துகிட்டு இருக்கீங்களா? ரைட். நம்ம இன்னைக்கு நம்ம நல்ல வெயில் நேரம் இல்லைங்க, அதனால தயிர் வடை சாப்பிடலான்னு தோணுச்சு. அதனால என்ன பண்ணேன், சரி தயிர் வடை போடலாம் அப்படின்னா. ஆனால் எங்கள் வீட்டிலலாம் தயிர் வடைன்னா ஸ்டஃப்டு தயிர் வடை தான் பிடிக்கும். அதுதான் எல்லாருக்குமே கேட்பாங்க. இந்த சாதாரணமாக போடுற தயிர் வடை பிடிக்காது. அதனால இதை ஏற்கனவே போட்டோமே வேணான்னு பார்த்தோம். பார்த்தா சரி வீடியோ எடுக்கிறாங்க, நீ எடுக்கட்டும்னு பார்த்துட்ருக்கேன், போட்டுட்ருக்கோம். இந்த ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஸ்டஃப் தயிரோட வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் ஜஸ்ட்டு சின்னதாக ப்ரீஃப் பண்ணலாமே. இப்போ தான் எடுக்கிறேன்னு சொன்னதுக்கப்புறம் லைட்டிங் வேறு போடுறாங்க. ம் இது வந்து நான் உளுந்து இந்த வடைக்கு சாதாரணமாக இந்த மாதிரி தயிர் வடை, சாம்பார் வடை, ரச வடை, இந்த ஸ்டஃப்டு தயிர் வடை இதெல்லாம் எதுக்குமே பார்த்தீங்கன்னா அரிசி சேர்க்க மாட்டோம். சும்மாவே வெறுமனே நம்ம வெறும் உளுந்தை மட்டும்தான் ஊற வச்சு அரைச்சி இந்த மாதிரி பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி மாவை நம்ம நார்மலாக வடைக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சாச்சு. அதில் லேசாக ஒரு கால் பங்கு தான் உப்பு, எப்பவும் போடுறதோட கால் பங்கு உப்பு போட்டுட்டேன். போட்டுட்டு அதில் தான் வடை போட்டுட்ருக்கேன். நான் ஏற்கனவே ஒரு செட்டு வடை போட்டு எடுத்து அனுப்பியாச்சு வெளியில், அதை அனுப்பிட்டேன். இப்போ இது பா இதுக்கு இப்போ போட்டுக்கிட்டு இருக்கேன் வீட்டுக்கு. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூண்டிக்கிறேன். இதில் வந்து இது பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, அப்புறம் பாதாம், அதோட கூட திராட்சை, இதெல்லாம் சேர்த்து ஒரு லேசாக உப்பு சேர்த்து ஒரு கலவை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தயிர் போட்டு கொஞ்சம் தயிர், கொஞ்சம் பால், கொஞ்சம் தண்ணி, திருண்டு உப்பு போட்டு கலந்து ஒரு கலவை. ஸோ இதில் வந்து நான் நேரடியாக எடுத்து இதில் தான் போடுவேன். ஏன்னா அந்த தயிர் வடைக்கு அந்த பால் கலவையில் ஊறுச்சுன்னா நல்லா இருக்கும். இந்த வடை பால் கலவையில் ஊறுச்சுன்னா நல்லா இருக்கும். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு யூஸ்வலாக வெந்நீரில் போடுவாங்க, நிறைய பேர் பார்த்துருக்கேன் ஹோட்டல்ஸ்லலாம் பெரும்பாலும். பட் நான் அப்படி போடுறது இல்லைங்க. அதுக்கு பதிலாக கொஞ்சம் தண்ணி, பால், தயிர் இந்த கலவையில் வச்சுட்டு போடணும். இது ஸ்டஃப் பண்ணணும். ஸ்டஃப் பண்ணிங்கன்னா தான் இது நல்லாயிருக்கும். இது வந்து ஸ்டஃபிங் வந்து எடுத்து நேராக போட்டுடுறேன். முதல்ல ஒரு வடையை ரெடி ஆகிடுச்சு. இந்த ஏற்கனவே ஒரு செட்டு ஒரு பேட்ச் போட்டு அது கொஞ்சம் வெளியில் அனுப்ப வேண்டியிருந்தது, அதை அனுப்பிட்டேன். அவ்வளோதான். இப்போ இது இந்த ஸ்டஃபிங் மட்டும் நான் ஃபஸ்ட் டைம் போடும்போதே நிறைய பேர் கேட்டீங்க, இந்த ஸ்டஃபிங்கை வச்சு எப்படி மடிக்கிறதுன்னு. நான் ஒரு தடவை கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம சாதாரணமாக வடைக்கு தட்டுற மாதிரி தட்டிக்கணும். கொத்தமல்லி தட்டிக்கணும். ஒரு அரை ஸ்பூனும் முக்கால் ஸ்பூனும். ஃபில்லிங் கொஞ்சம் நிறைய வச்சா நல்லாயிருக்கும். இந்த ஃபில்லிங்கில் கொஞ்சம் பேரிச்சம்பழம் இருந்தாலும் நறுக்கி போட்டுக்கலாம். இதை இப்படி எடுத்து இப்படி மடிக்கணும். மடிச்சுட்டு திரும்பி இந்த பக்கம் ஒரு மடி. இது லேசாக வெளியில் தெரியுது பாருங்கள், அதனால் லேசாக ஒரு உள்ளே தள்ளிங்கன்னா போயிடும். அவ்வளோதான். ஆனால் தண்ணி தொட்டுக்கணும்.
லேசாக தண்ணியை தொட்டுக்கிட்டு, ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்க தண்ணியை தொட்டுக்கிட்டு நம்ம இதை போட்டுடலாம். இப்போ இதை வந்து திருப்பி விட்டுடலாம். இது ஒரு பக்கம் செவந்துடுச்சான்னு பார்த்துருவோம். ஆ, இது ரொம்ப செவக்கக்கூடாது, லேசாக அந்த கோல்டன் கலர்மாங்க, அது நிஜமாவே இதில் தெரியணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். போதும். இப்போ இதை கொஞ்சம் வேகட்டும். இப்போ இதில் வெந்துட்டுருக்கு, இதை திருப்பி விட்டுடலாம். அதுக்கு இடையில இது பார்த்தீங்கன்னா இது நல்லா ஊறிக்கிட்டு இருக்கு. இதை கொஞ்சம் அப்படியே இழுத்து அது மேலே அடுக்கிடலாம். ஒரு பிளேட் வச்சுருக்கேன், சர்விங் பிளேட்டு, அதில் அடுக்கிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு அடுக்கிடணும். இப்போ இதில் பத்தாததுக்கு கொஞ்சம் பால், தண்ணி, தயிர் மூணு கலவையும் இதில் சேர்த்துருவேன். அதுக்கப்புறமா அடுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் போட்டு வச்சுட்டேன். மேலே வந்து இது பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கெட்டி தயிர், அது அப்படி நல்லா புளிக்காத தயிருங்க. அதுக்கு முக்கியமாக புளிக்காத தயிர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இதில் வந்து இப்போது ஒவ்வொரு த வடை மாதிரி இதை ஊற்றிடுவோம் கொஞ்சம் கொஞ்சம். அதுக்கப்புறம் மீதி இருந்துச்சுன்னா சுற்றி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு ஒரு வடை மேலேயும் வரணும்ல. இது என்ன விதவிதமாக வச்சுருக்கீங்களா நாலு டப்பான்னு கேட்கலாம். இது வந்து பக்கத்தில் எங்கள் கணவரோட அண்ணன் வீட்டுக்கு, இது வந்து வீட்டுக்கு, இது எங்கள் அண்ணன் வீட்டுக்கு, இது எங்கள் அண்ணன் வீட்டுக்கு. ஏன்னா அவங்க வீட்டில் கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஸோ இது எங்கள் வீட்டுக்கு. ஸோ எல்லார் வீட்டுக்கும் தனித்தனியாக அப்படியே போட்டு வச்சுட்டா ஈஸியாக போயிடும். அவ்வளோதான். இதை போட்டுட்டு அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ தயிரெல்லாம் ஊற்றி வச்சாச்சு. இப்போ அது மேலே ஸ்வீட் சட்னி சொல்கிறோம்ல, அந்த ஸ்வீட் சட்னி இது வந்து பேரிச்சம்பழம், வெல்லம், அதோட கூட புளி, கொஞ்சம் உப்பு போட்டு ப்ரெஷர் குக்கரில் ஒரு ரெண்டு, அதாவது நூறு கிராம் புளி, நூறு கிராம் பேரிச்சம்பழம், நூறு கிராம் பேரிச்சம்பழம் மட்டும் கொஞ்சம் கூட, வெல்லம் நூறு கிராம், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பை போட்டு ஒரு ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி இல்லை ரெண்டு டம்ளர் தண்ணியை வச்சு அடுப்பில் குக்கரில் ரெண்டு மூணு விசில் விட்டு எடுத்துடணும். எடுத்துட்டு ஆறுனதுக்கப்புறம் நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை வடிகட்டி வச்சுக்கிட்டு நம்ம சாட் மசாலா அதெல்லாம் போட்டு நம்ம மற்றதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, சாட்ஸ் நிறைய பண்ணுவோம்ல, அந்த சாட்டுக்கெல்லாம் அது யூஸ் ஆகும். இது வந்து மூணு நாலு மாதத்துக்கு மேலே நல்லாவே இருக்கும் ப்ரெஷர் குக் பண்ணுறதுனால. இது அவ்வளோதான். நான் கொஞ்சம் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ போடுறதுக்காக கொஞ்சம் வச்சுருந்தேன். இதில் மிளகாய்த்தூள், தனி மிளகாத்தூள் இது கொஞ்சமாக.
அவ்வளோதான். நீ அடுத்து என்ன போட போகிறோன்னு பார்க்கலாம். அடுத்து இந்த பிளாக் சால்ட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த உப்பு, அதுதான் இதுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். அதனால் அந்த பிளாக் சால்ட் மேற்கொண்டு ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும். அதனால் அது நம்மகிட்ட இப்போ இருந்துச்சுன்னா, இப்போ என்கிட்ட இல்லை இருந்தால் என்ன பண்ணுவேன், வறுத்து அரைச்ச சீரகத்தூள் வச்சுருப்பேன், அதை இது மேலே தூவிடுவேன். அதுவும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் உங்களுக்கு நல்லா கொடுக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ தயிர் வடை ரெடி. என்னை அதை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவேன். நம்ம பார்த்தீங்க இல்லையா, பொதுவாக வடை போட்டாலே தயிர் வடை, சாம்பார் வடை எல்லாம் ரச வடை, ரச வடை நேரடியாக அப்படியே ரசத்தில் போட்டுருவோம். தயிர் வடைக்கு இந்த கலவை வச்சுருந்தேன் இல்லைங்களா, பால், தயிர், தண்ணி, அந்த கலவையில் போட்டு எடுத்து அப்புறம் நம்ம சாதா தயிர் வடை கூட அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தயிரெல்லாம் அரைச்சி கிரைச்சி போட்டு பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சாம்பார் வடைக்கு சாம்பாரை வச்சுட்டு சாம்பார் வந்து கொஞ்சம் எடுத்து தண்ணி ஊற்றி கலந்துட்டு இந்த வடையை தூக்கி அதில் போட்டுருவோம். போட்டு அதை எடுத்து வச்சுட்டு லாஸ்ட்டில் சாம்பார் ஊற்றி வெங்காயம் போட்டு மேலே நெய்லாம் போடுவோம். இந்த வடையை இதே மாதிரி தான் பண்ணுவோம். ஸோ இதை எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த வடை ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிருவேன், வேணுங்கிற போது எடுத்துப்பாங்க. வீட்டில் வடை போடுறதுன்னா பெரும்பாலும் இந்த வடை தான் கேட்பாங்க. எனக்கு வந்து ஆனால் இந்த வடையை விட கூட ரொம்ப பிடிச்சது நம்ம சாதாரணமாக போட சவுத் இந்தியன் வடை. ஆனால் என் வீட்டில் எல்லாருக்கும், எங்கள் வீடுன்னு இல்லைங்க, மாமனார் வீட்டிலேருந்து அம்மா வீடு வரைக்கும் எல்லாரும் கேட்டால் ஏதாவது வேணும்னு கேட்டால் இந்த தயிர் வடை கொடு அப்படிம்பாங்க. ஸோ எல்லாரோட ஃபேவரட்டுன்னு சொல்லலாம். இன்றைக்கி நான் பண்ணிட்டு இருந்தேன், திடீர்னு எல்லாம் வீடியோ எடுக்கிறேன்னாங்க, சரி எடுங்கன்னு சொல்லிட்டு போட்டேன். ஏன்னா இது ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம், இது ஒரு சின்ன ரிப்பீட் பதிவு தான். பாருங்கள், அப்போ பார்க்காதவங்க இப்போ பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.